அதே மாதிரி அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான், அன்ஃபால் என்ற சூறாவுல முப்பத்தி மூணுல அல்லாஹ் சொல்றான், ஒமா கானல்லாஹு லியுஅஸிபஹும் வஅன்த ஃபீஹிம் ஒமா கானல்லாஹு முஅஸிபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். நபியே, நீங்கள் அதாவது மக்கா முஷ்ரிக்குகள் என்ன செஞ்சாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தண்டனையை கொண்டு வாங்கன்னு கேட்டாங்க, எங்களை அழிச்சிருங்கன்னு கேட்டாங்க. இப்போ அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்க அவங்க கூட இருக்கிற காலம் எல்லாம் அவங்களுக்கு தண்டனை வராதுன்னு சொல்லுங்க. நீங்க இருக்கிறீங்கல்ல, நீங்க இருக்கக்கூடிய காலம் எல்லாம் அவர்களை அல்லாஹ் அழிப்பவனாக இல்லை. அதே போல ஒமா கானல்லாஹு முஅஸிபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன், அந்த மக்களில பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய மக்கள் இருக்கும் காலம் எல்லாம் அல்லாஹ் அவர்களை அழிப்பவனாக இல்லை என்றும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இஸ்திக்ஃபார் கேட்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க, பாவத்தை உணர்ந்து திருந்தி அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. அந்த மக்கள் இருக்கிற வரைக்கும் நான் அழிப்பவனாக இல்லை என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டக்கூடியதை பார்க்கிறோம். அப்போ இந்த அடிப்படையான விஷயங்கள் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஒரு பேரிடர்களை நமக்கு தருகிறான் என்று சொன்னால், பேர் இழப்புகள் நமக்கு வருகிறது என்று சொன்னால், சுனாமி வந்தது, அதுல பார்த்தோமா இல்லையா, கடலோரத்துல வாழக்கூடிய எத்தனை நபர்கள் இறந்து போனாங்க, எத்தனை குழந்தைகள், பெண்கள், வயோதிகர்கள் என பாமர மக்கள்லாம் இறந்து போனாங்களா இல்லையா? எத்தனை கடைகள், எத்தனை வீடுகள் அதுல இழுத்து செல்லப்பட்டது, எத்தனை பேர் வந்து குழந்தை இல்லாமல் வாழக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிறாங்க, பெற்றோர் இல்லாம வாழக்கூடிய குழந்தைகள் எத்தனை பேர், கணவர் இழந்து வாழக்கூடியவங்க எத்தனை பேர் என்று சொல்லி பல ஆயிரம் உயிர்கள் எடுக்கக்கூடியதாக ஒரு பாதிப்பை பார்த்தோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான், இது போல நமக்கு அடிக்கடி நமக்கு ஒரு உணர்த்துகிறான். நம்முடைய நிலைகளை நாம் பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும் என்பதற்காக, நாம செய்யக்கூடிய அட்டூழியங்கள் அநியாயங்களிலிருந்து வெளியே வர வேண்டும் என்பதற்காக, நான் இதுக்கு மேல செய்ய மாட்டேன் அல்ல, நான் நல்லவனா வாழுகிறேன் என்று அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டு நல்லவர்களாக வாழ வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் நிறைய படிப்பினைகளை தந்து கொண்டிருக்கின்றான். இது ஒரு சோதனையாக அல்லது தண்டனையாக இப்படி நம்ம கண் முன்னாடி இப்படி நிறைய நிகழ்வுகளை ஏற்படுத்தினா நாம் பாடம் படிப்பது கிடையாது. அந்த சம்பவங்கள் கடந்து போகிறது, நாமும் கடந்து போய் விடுகிறோம். அந்த சம்பவத்திலிருந்து என்ன படிப்பினை பெற வேண்டுமோ அதை பெற்றோமா என்பதுதான் முக்கியமான அம்சம்.